Every single day, I'm gonna make something great.
Hi friends, welcome to Ruba Kitchen. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து மண்கலவை வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஜாடியில் எப்படி, அதாவது மண் ஜாடியில் எப்படி வைக்க போகிறோம், அப்புறம் Grow bag இல், அப்புறம் Plastic tub இல் எப்படி வந்து செடியை வந்துட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு மண் ஜாடியில் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மண் ஜாடியில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் மண்கலவை வீடியோவில் கல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, நான் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த கல்லுலாம் வந்து ஒரு 5-6 கல் வந்துட்டு ஜாடியில் அடியில் வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். போட்டால் தான் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ வந்துட்டு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்துட்டு அப்படியே மண் வந்து டைட்டாகிட்டு தண்ணி வந்து சரியாக போகாது. அதுக்காக தான் நம்ம வந்து கல் போடுறது. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மண்கலவையை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த ஜாடியில் பார்த்திங்கன்னா நம்ம பாதி அளவுக்கு, அதாவது ஜாடி வந்து ஃபுல்லாக போட்டுறக்கூடாது, பாதி மட்டும் மண்கலவை வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து செடி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி செடி. இதை நம்ம எப்படி வைக்கணும்னு பார்த்திங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம வைக்கக்கூடாது. ஒரு 2 நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வேர் வந்து அடிப்பக்கமாக வந்துருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி விட்டுடணும். அதே மாதிரி மேலே இருக்க கிளைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிளையெல்லாம் அடி கிளையெல்லாம் வந்து வெட்டி விட்டுடணும். இந்த மாதிரி வெட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் கவரை வந்து ஜென்டிலாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்துட்டு கீழே கொட்டாத மாதிரி நம்ம ஜென்டிலாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த அடிப்பக்கமாக இருக்கக்கூடிய வேர்லாம் இருக்கு இல்லையா, அதிகமாக வளர்ந்துருக்க வேர்லாம் அதெல்லாம் வந்துட்டு நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுடணும். ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்துட்டு ஜாடியில் வச்சிட வேண்டியது தான். அப்படியே வச்சுட்டு நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மண் கலவையெல்லாம் வந்துட்டு அதில் மேலே வந்துட்டு போட்டுட வேண்டியது தான். ஃபுல்லாக வந்துட்டு மண்ணை போட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான். தண்ணி ஊற்றும் போது எப்பயுமே பூவாளியில் தான் ஊற்றணும், இல்லைன்னா கையில் வந்து தெளித்த மாதிரி ஊற்றணும். இந்த மண்கலவை வந்துட்டு நம்ம கரெக்டான முறையில் வந்துட்டு தயார் பண்ணி இருந்தோம்னா தண்ணி வந்து நிற்காமல் வந்துட்டு ஈஸியாக ஃப்ளோ ஆகிடும். இதுவே சரியில்லாமல் அப்படியே தேங்கி நின்றுதுன்னா அந்த மண்கலவை வந்துட்டு சரியில்லை, நம்மளுக்கு வந்து செடி வந்து அந்த அளவுக்கு செழிப்பாக வராது. இன்னொன்று, அந்த செடியில் வந்துட்டு அந்த பாசெல்லாம் பிடிச்சி போயிருந்ததுன்னா மண்கலவை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த கட்டிகள் இருக்கிறது, அப்புறம் கல்லுலாம் இருந்ததுன்னா வந்து எடுத்துடுங்க.
இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மண்கலவை வந்துட்டு நல்லா இருக்கிறதுனால அந்த தண்ணி வந்துட்டு ஃபுல்லாகவே இழுத்துக்குச்சு. இப்போ வந்துட்டு அடுத்தது நம்ம Grow bag எப்படி செடி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Grow bag செடி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். நம்ம வந்துட்டு தொட்டிகள்லையோ இல்லைனா வேறு ஏதாவது டப்லேயோ நம்ம வந்து செடி வச்சோன்னா நம்ம வேறு வந்து ஒரு இடத்துக்கு மாற்ற போகிறோம், இந்த தொட்டியிலேருந்து வேறு தொட்டிக்கு மாற்ற போகிறோன்னா ஈஸியாக மாற்றிடலாம். ஆனால் Grow bag வச்சோன்னா மாற்றுறது வந்து ரொம்பவே கஷ்டம். இது வந்து பார்த்திங்கன்னா 15 × 15 grow bag. இதில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுலாம் போடக்கூடாது. அந்த மாதிரி காஞ்ச சருகுலாம் இருக்கு இல்லையா, காஞ்ச சருகு இல்லைன்னா தேங்காய் நார் கழிவு இதெல்லாம் வந்துட்டு நம்ம அடிப்பக்கத்தில் போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் மண் வந்து ஃபில் பண்ணிக்க வேண்டியது தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ண ஒரு செடி தான் வந்துட்டு நாங்கள் வைக்க போகிறோம். அதாவது ஏற்கனவே வந்துட்டு ஒரு கேரி பேக் கவரில் வந்து வச்சுருந்தோம். இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து மாற்ற போகிறோம். கேரி பேக் கவர்லேயும் வந்துட்டு நம்ம வந்து செடி வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வீணாக போகாமல் வளர்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மோர் தென் 1 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து தொட்டிக்கு வந்து மாற்றிடுறோம், அதாவது Grow bag வந்து மாற்றிடுறோம். அதுக்கு முன்னாடி இதில் இருக்க வேர்களையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை வந்து Grow bag வந்துட்டு மண் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம செடியை வந்து வச்சிடலாம். பாருங்கள், இதுலேயும் வந்து பாதி அளவுக்கு மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்க மண் கலவையை வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குலுக்கி விடணும். குலுக்கி விட்டால் தான் அந்த கேப்லாம் வந்துட்டு ஃபில் ஆகும். ஃபில் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து கேப் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நம்ம நல்லா மண் கலவையை வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுடலாம். குலுக்கி விட்டுட்டு இதே மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். நம்ம ஏற்கனவே மண் தொட்டியில் வைக்கும்போது பார்த்தோம் இல்லையா, எப்படி தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். அடுத்ததாக நம்ம பிளாஸ்டிக் டப்பில் செடி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு அகலமான ஒரு பிளாஸ்டிக் டப்பு எடுத்திருக்கேன். இதில் தான் வந்து உங்களுக்கு செடி வச்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். இந்த டப்பு வந்து நான் ஒரு டப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா இது வந்து நிறைய மண் பிடிக்கிற மாதிரி நல்லா ஸ்பேஷியஸான பெரிய டப் தான். இதை எடுத்துகிட்டு நான் வந்து ட்ரில்லிங் மிஷினில் வந்து ஹோல்ஸ் போட போகிறேன். உங்ககிட்ட ட்ரில்லிங் மிஷின் இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா கம்பியை வந்து நல்லா பழுக்க காய்ச்சி 4 பக்கமும் ஹோல்ஸ் போட்டுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு ஹோல்ஸ்னும் சைடில் வந்து 4 ஹோல்ஸ் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் சைடு வந்து ஹோல்ஸ் போட்டு முடிச்சிட்டோம். இதே மாதிரி நம்ம 4 பக்கமும் போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி தான் 4 பக்கமும் நம்ம ஹோல்ஸ் போடணும்.
அடிப்பக்கம் வந்து ஹோல்ஸ் போடும்போது சென்டரில் போடாதீங்க, நடுப்பக்கம் போடாமல் சைடில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இங்கேயும் போட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், எல்லா சைடுமே ஹோல்ஸ் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதில் எப்படி செடி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த செடியை தான் நம்ம வந்து இப்போ அந்த டப்பில் மாற்ற போகிறோம். இது பார்த்திங்கன்னா கேரி பேக் கவரில் வச்சுருந்தோம். இந்த கவர் பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ரோஸ் செடி இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ அதில் மாற்றிக்கலாம். எப்படி மாற்றுறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். மொதல் வந்து அந்த ஜாடியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய சாக்கு வந்து போட்டு, ஏன்னா எல்லா இடமும் மண்ணாகாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக சைடில் இருக்க கவர் ஃபுல்லாகவே பிச்சு எடுத்துக்கலாம். இதை ஜென்டிலாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த சைடில் இருக்க மண்ணெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வெட்டி வெட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், ஜாடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓடோ இல்லைன்னா கல்லோ வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓடை வந்து உடச்சி அந்த இடத்துலலாம் வந்து ஹோல்ஸ் போட்ட இடத்துலலாம் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். அடி பக்கத்தில் ஃபுல்லாத்தையும் இதை அடுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மண் போடணும். நம்ம வந்து அப்படியே டேரெக்டாக மண் போட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து சரியாக ஃப்ளோ ஆகாமல் வேர் வந்து அழுகிடும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஓடோ இல்லைன்னா கல்லோ போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மண்ணெல்லாம் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், பாதி ஜாடி வரைக்கும் நம்ம மண் போட்டுட்டோம். இப்போ வந்து அந்த செடியை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். செடியில் வந்து சைடில் இருக்க மண்ணை மட்டும்தான் எடுக்கணும். அப்படியே எடுத்து நம்ம இதில் வச்சுட்டு சைடில் ஃபுல்லாத்தையும் வந்து நம்ம மண்ணை போட்டு ஃபில் பண்ண வேண்டியது தான். பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே மண்ணெல்லாம் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த சைட்லலாம் வந்து நல்லா கிடிச்சு விட்டுடலாம். நம்ம ஜாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே மண் போட்டுட்டோம். இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 இலை இருக்குது பாருங்கள், ஏற்கனவே பூ பூத்து இருந்திருக்கும். அதை வந்து நம்ம நல்லா வந்து ட்ரிம் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடுத்த துளிர் வர்றதுக்கு நல்லா செழிப்பாக வரும். பார்த்திங்கன்னா நம்ம செடி எல்லாத்தையுமே இப்போ ட்ரிம் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சு தண்ணி ஊற்றிடலாம். செடியை வந்து பார்த்திங்கன்னா அதே இடத்துலையே நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இப்போ வந்து இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இது தண்ணி ஊற்றும் போது அப்படியே வந்து ஜக்கில் மொண்டு மொண்டு ஊற்றாமல் இந்த மாதிரி பூவாளியில் ஊற்றுங்க. இல்லைன்னா கையிலே ஊற்றுற மாதிரினாலும் தெளித்த மாதிரி ஊற்றுங்க. இந்த தண்ணி வந்து உடனே வந்து ட்ரெயின் ஆகிடணும். இழுத்துக்காமல் இருந்ததுன்னா அப்படியே தேங்கி இருந்து தண்ணி வந்து சரியாக போகலைன்னு அர்த்தம். நம்மளுக்கு வந்து செடி வந்து வீணாக போயிடும். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கே யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால் பக்கத்தில் இருந்து நல்லா தண்ணி வந்து ட்ரெயின் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.